தாவீது 7 முறை துதித்தார். ஆனால் அவர் எந்த கட்டாயமும் வைக்கவில்லை. அவர் 7 முறை துதித்தார் என்பதை எண்ணி அவரை நாம் பின்பற்ற வேண்டும் என்ற நோக்கத்துடன் 100, 1000 என்ற எண்ணிக்கையினால் நாம் தேவனை துதித்து கொண்டு இருக்கிறோம். இதை நம்பிதான் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் ஓட்டம் ஓடிக்கொண்டு இருக்கிறது. தேவன் சொல்லுகிறார், உங்கள் உதடுகளால் என்னை துதிக்கிறீர்கள், உங்கள் இருதயமோ தூரமாய் இருக்கிறது என்று. தாவீது 7 முறை துதித்தார். ஆனால் எந்த ஒரு கட்டாயமும் அவர் வைக்கவில்லை. அவர் எத்தனை முறை துதித்தாலும் உண்மையிலும் சத்தியத்திலும் தேவனை துதித்தார். துதி என்பது கட்டாயம் வைப்பதும் அல்ல, அது எண்ணிக்கையினால் எண்ணுவதும் அல்ல, அது லட்சியமும் அல்ல. அது உண்மையாக இருதயத்தின் தூண்டுதலின் அடிப்படையில் அமைய வேண்டும். எண்ணிக்கையின் துதியை தேவன் விரும்புகிறது அல்ல, அவர் உயிர் உள்ள துதியை விரும்புகிறார். அதாவது நமக்கும் தேவனுக்கும் உள்ள உறவு என்னும் இணைப்பு எப்பொழுதுமே உண்டாக வேண்டும். துதிக்கு நேரம் வைக்கலாம், ஆனால் எண்ணிக்கை வைக்கக்கூடாது. துதி எண்ணிக்கையினால் அமைந்தது அல்ல. மனமில்லாத துதியை தேவன் ஏற்றுக்கொள்வதும் அல்ல. எண்ணிக்கையின் துதி ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து கொடுக்காது. எப்பொழுது தேவனை துதித்தாலும் உண்மையிலும் சத்தியத்திலும் தேவனை துதிக்க வேண்டும்.